Hi friends, Thalapathy நேற்று jananayagan படத்தோட ஷூட்டிங் முடிச்சுட்டு போகும்போது ஒரு ஃபேன் கேர்ள் அவங்களோட கோல்டு பெண்ணை thalapathyக்கு கிஃப்டா கொடுத்துருக்காங்க. thalapathyயுமே அதை வாங்கிட்டு ஹாய் சொல்லிட்டு போயிருக்காரு. அண்ட் இதுல thalapathyயோட லுக்கு பாத்தீங்கன்னா கிட்டத்தட்ட மெர்சல் லுக்ல இருக்காரு. அண்ட் jananayagan ஷூட்டிங் சைலண்டா விறுவிறுப்பா போயிட்டு தான் இருக்கு போல. ரீசெண்டா thalapathy TVKல பயங்கர ஆக்டிவா இருந்தாரு. ஸோ இப்போ அதுல இருந்து அப்படியே கம்ப்ளீட்டா jananayagan ஷூட்டிங்ல பிஸியா இருக்காரு. அண்ட் jananayaganோட பெரும்பாலான ஷூட்டிங் பையனூர்ல உள்ள ஸ்டூடியோலயும் அண்ட் ரியல் லொகேஷன்லயும் தான் மாறி மாறி எடுத்துட்டு இருந்தாங்க. ஸோ இப்போ அண்ணா நகர் கிட்ட எங்கேயோ போயிட்டு இருக்கிறதா சொல்றாங்க. அண்ட் மொத்த ஷூட்டிங்கும் வேற மார்ச்சோடையும் முடியுதுன்ற மாதிரி சொன்னாங்க. ஸோ அப்போ 60 to 70% of shooting already முடிஞ்சிருக்கும். எப்படியும் நெக்ஸ்ட் jananayagan அப்டேட் ஷூட்டிங் முடியிறப்ப தான் வரும். அதுவும் jananayagan பொறுத்த வரைக்கும் ஃபர்ஸ்ட் லுக்கையே கொஞ்சம் லேட்டா தான் ரிலீஸ் பண்ணாங்க. ஸோ யூஸ்வலா மூவி ஷூட்டிங் முடியிறப்போ ஃபர்ஸ்ட் சிங்கிளே வரும். பட் படம் பொங்கலுக்கு போஸ்ட்பாண்ட் ஆகிற மாதிரி நியூஸ் வர்றதால ஃபர்ஸ்ட் சிங்கிளுமே கொஞ்சம் தள்ளி வரலாம். அண்ட் ஃபர்ஸ்ட் லுக் போஸ்டர்ஸ்ல ரிலீஸ் டேட்டை மென்ஷன் பண்ணாததுக்கான காரணம் ஓடிடி டீல் இன்னும் முடியலையா. ஸோ அதுவும் ஒரு ரீசனா. ஏன்னா லாஸ்ட் 1 இயர் ஓடிடி டீல்லாம் மிகப்பெரிய ஒரு வீழ்ச்சி அடைஞ்சது. 150 200 கோடின்னு வாங்கிட்டு இருந்ததெல்லாம் அப்படியே குறைஞ்சிச்சு. ஸோ அதுக்கான நெகோசியேஷன் தான் போயிட்டு இருக்கான். கோட்டு லியோலா சேலான அமௌண்ட்டை விட கொஞ்சம் அதிகமாக jananayagan டீம் எதிர்பார்க்கறாங்க. பட் ஓடிடி பிளாட்ஃபார்ம் சைட்ல இருந்து அதை விட கொஞ்சம் கம்மியாக ஆஃபர் பண்றாங்க. ஸோ ரெண்டு பேருமே ஒரு நம்பர்ல அரைவ் ஆகும்போது தான் டீல் முடியும். அண்ட் ஓடிடி டீலுக்கும் ரிலீஸ் டேட்டுக்கும் என்ன சம்பந்தம்னா, ஓடிடி பிளாட்ஃபார்ம்ஸுக்கு ஜென்ரலாவே இந்த மந்த் இந்த படம்னு சொல்லிட்டு அவங்களுக்கு ஒரு ப்ராப்பரான ஷெடியூல் இருக்கும். அதுவும் நிறைய படங்கள் ஓடிடி சைட்ல எப்போ ரிலீஸ் ஆகணும்னு சொல்றாங்களோ அதை பேஸ் பண்ணிலாம் ரிலீஸ் டேட்டை ஃபிக்ஸ் பண்ணிட்டு இருந்தாங்க. ஏன்னா அந்த அளவுக்கு ஒரு அமௌண்ட் ஓடிடிலேருந்து வந்துட்டு இருந்துச்சு. ஸோ அதனால ஓடிடியோட டீல் முடிஞ்ச பிறகு ரிலீஸ் டேட் அனௌன்ஸ்மெண்ட் எதிர்பார்க்கலாம். ஏன்னா ஒரு பெரிய படம் ரிலீஸ் டேட்டை முன்னாடியே அனௌன்ஸ் பண்றதா மற்ற படங்களுக்கு நல்லது. கோட்டுக்கு அதை ப்ராப்பரா பண்ணாங்க, jananayaganுக்கும் அதை பண்ணாங்க. பட் பொங்கலுக்கு போஸ்ட்பாண்ட் ஆகிற மாதிரி இருந்ததால இப்போ அதுல சின்ன ஒரு இஷ்யூ. ஸோ அதனால சீக்கிரமே ரிலீஸ் டேட்டை எதிர்பார்க்கலாம். ஓகே ஃப்ரெண்ட்ஸ், இந்த மாதிரி thalapathy பார்த்தீங்கன்னா ஹாட்டான அப்டேட்ஸ்க்கு நம்ம Vijay Fort சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. Thank you.